ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கள் காட்டுக்கு வந்திருக்கோம். பாருங்கள், எங்கள் காட்டில் நெல் கருது வாங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாங்க பார்க்கலாம். இன்னொரு காடு அங்கே வர இருக்குது. அங்கே வர எங்கள் காடு தான். அந்த காடை பார்க்க போகலான்னு வரப்பில் நாங்கள் நடந்து போய்கிட்டே இருந்தோம். ஒரு குட்டி பாம்பு குட்டி பாம்பை பார்த்தது நான் பின்னாலே ஓடியாந்துட்டேன். எங்கள் அப்பா பிடிச்சி அதை அடித்து இப்போ கீழே போட்டாங்க. காட்டு வேலைங்கிறோம் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பா பார்த்த பிறகு தான் இருக்கணும் போல். காட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு அது ஈஸியாக இருக்குது, நமக்கு பார்த்தாலே பயமாக இருக்குது. பின்னாலே ஓடியாந்துட்டேன் பாம்பை பார்க்கவும். குட்டி பாம்பு தான் இருந்தாலும் நம்மளுக்கு பயமாக இருக்குதே. பார்த்துக்கோங்க, பச்சை பசேன்னு எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோ வரேன்ப்பா, வரேன். இது ஃபுல்லாக எங்கள் காடு தான், பார்த்துக்கோங்க. அன்னைக்கு எங்கள் அம்மா நாற்று பிடுங்குற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அன்னைக்கு எம்பிட்டு சின்னதாக இருந்துச்சு, இன்றைக்கி பாருங்கள். இப்போ வந்து ஒன்றரை மாதம் இருக்கும் நான் வந்து. இதுதான் அந்த இடம். அன்னைக்கு வீடியோ போட்டிருந்தேன்னா நாற்று பிடுங்குற அன்னைக்கு, அதுதான் இந்த இடம். இப்போ பாருங்கள், நாற்று எவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு. இங்கே ஒரு மயில் போகுது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். எங்கள் காட்டுக்குள்ளே ஒரு மயில் நிற்கிது. வாங்க பார்க்கலாம் முருகரை. போக போக அதுவும் ஓடுது. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், மயில் போகிறது தெரியுதா? அந்த போகுதுங்களா? தூரமாக போயிடுச்சு, பார்த்துக்கோங்க. இது ஃபுல்லாக எங்கள் காடு தான். அன்றைக்கி நாற்று பிடுங்கையில் எவ்வளோ சின்னதாக இருந்துச்சு. மயில் இருந்தால் போகுது பாருங்கள். உள்ளே போயிடுச்சு நெல்லுக்குள்ளே, அதனால் தெரியல. ஃபுல்லாகவே எங்கள் காடு தான் ஃப்ரெண்ட்ஸ் இது ஃபுல்லாக. இன்றைக்கி ஊருக்கு வந்தோம் அம்மா வீட்டுக்கு. சரி அப்படியே போய் காட்டை போய் பார்த்துட்டு வரலாமே அப்படின்ட்டு காட்டுக்கு வந்துட்டோம். இவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? யாருக்கெல்லாம் அந்த மாதிரி இடத்துல இருக்க பிடிக்கும்? பிடிக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள்.
அதெல்லாம் எடுக்க முடியாது. தண்ணி நிறைய கிடக்கு. எப்படி இருப்ப? தண்ணி இல்லாம வந்தா எடுக்க முடியும்.
அடுத்த வாரம் இல்லை, திங்கக்கிழமை செவ்வாய் வருவேன்.